الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அன்பிற்கினிய சகோதரர்களே, நாமெல்லாம் தற்பொழுது ஒரு பெண்ணுடைய ஜனாசாவை அடக்கம் செய்துவிட்டு அதற்கான நன்மை எதிர்பார்த்த வண்ணமும் அந்த அம்மையாருடைய மண்ணறை வாழ்க்கைக்காகவும் மறுமை வாழ்க்கைக்காகவும் பிரார்த்தனை செய்து காத்து கொண்டிருக்க வேளையிலே இந்த மரணம் பற்றிய ஒரு சிறிய விளக்க உரை நாம் அறிந்து கொண்டிருந்தால் சிறந்ததாக, ஏதுவாக அடுத்த கட்ட நகர்வுக்கு நமக்கு வாழ்க்கைக்கு சிறந்ததாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். நம்மில் அனைவரும் அறிந்திருக்கக்கூடிய ஒன்றுதான் மரணம். தெளிவாக அனைவரும் அறிந்திருக்கிறோம். மரணம் ஒன்றை வெகு விரைவில் நாமும் சந்திக்க இருக்கிறோம் என்பதை முழுமையாக அறிந்து இருந்தாலும் அந்த மரணத்திற்கு பின்னால் வரக்கூடிய வாழ்க்கையினுடைய நிலையினுடைய தன்மையை நம்மில் பல பேர் அறியாத வண்ணமாக, உணராத வண்ணமாகத்தான் பயணிக்கக்கூடிய சொன்ன அடிப்படையில் தான் நாம் உள்ளத்திலே உணர்ந்திருக்கிறோமா என்பதை பார்க்க வேண்டும். சற்று சீர்தூக்கி பார்த்தோம் என்று சொன்னால் அது சிறந்ததாக இருக்கும். மரணத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இரவில் நாம் உம்மை கைப்பற்றுகிறோம் என்று சொல்லுகிறான். உறக்கத்துக்கு நம்ம போறோம்ல, உறக்கத்திற்கு போவதை பற்றி சொல்லும் பொழுது இரவு இரவில் உங்களை நாம் கைப்பற்றுகிறோம், மீண்டும் பகலிலே உங்களை நாம் நிலவ விடுகிறோம், இந்த உலகத்திலே நிலவ விடுகிறோம், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் நாம் கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் அந்த இரவில் நான் நாடியவர்களை விட்டு விடுகிறேன், தேவைப்படுவர்கள் அல்லாஹ் அங்க மறுபடியும் அழைத்துக் கொள்வதாக சொல்லக்கூடிய வேளையிலே இந்த காலத்தவணை எதற்காக தரப்படுகிறது என்று சொன்னால், இந்த நிலவுதல் உலகத்திலே செய்யக்கூடிய அனைத்தையும் கண்காணிக்கக்கூடிய அல்லாஹ் சொல்லுகிறான், என் கட்டளைக்கு இணங்க இத்துணை பேர் நடக்கிறீர்கள், உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அந்த காலத்தவணையிலே என்னுடைய நல்ல அடிமையாக அடியானாக வாழ்கிறீர்களா என்பதை பார்ப்பதற்காகத்தான் நான் உங்களை இந்த உலகத்திலே மீட்டு அனுப்புகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒவ்வொன்றையும் நாம் மறுமையிலே உங்களுக்கு தெளிவாக விளக்குவோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்படிப்பட்ட வேளையிலே அவன் சொன்ன அடிப்படையிலே நாம் ஒவ்வொருவரும் காலையிலிருந்து இரவு உறக்கத்திற்கு செல்லக்கூடிய வரைக்கும் எத்துணை பணிகளை அல்லாஹிட்ட திட்டத்தின் அடிப்படையில் நாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கோம் என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால், இந்த மன்னரை வாழ்க்கை மறுமை வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது என்பதை அறிந்து இருந்தாலும் மக்களில் பெரும்பாலானோர் எப்படி உணர்கிறார் என்று சொன்னால், மரணத்தை விட்டோம் என்று சொன்னால் அனைத்தும் முடிந்துவிடும், முடிந்து விட்டதாக ஆகிவிடுகிறது, ஒன்றும் அறியாதவர்களாக இருந்து விடுவோம் என்று எண்ணுகிறார்கள். அப்படி அல்ல, தெளிவாக ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். மரணம் என்று சொல்லக்கூடிய வேளையிலே நம்முடைய வாழ்க்கை மூன்று கட்டங்களாக அல்லாஹ் சொல்லி தருகிறான். முதல் கட்டத்திலே நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டாம் கட்ட வாழ்க்கை பரிசுக்கு என்று சொல்லக்கூடிய திரைமறு வாழ்க்கை இருக்கிறது. அதை தான் இப்பொழுது இங்கே இருக்கக்கூடிய பல சகோதர சகோதரிகளை அடக்கம் செய்திருக்கிறோமே, அவங்க இரண்டாம் கட்டத்துக்கு போயிருக்கிறாங்க. இரண்டு கட்ட வாழ்க்கையும் நிரந்தர வாழ்க்கை அல்ல, தற்காலிக வாழ்க்கை. மூன்றாவது கட்ட வாழ்க்கை தான் அல்லாஹ் சொல்லக்கூடியது நிலையான வாழ்க்கை, மரணமோ அழிவோ எதுவும் இல்லாத.
முதல் கட்டத்திலே நாம் வாழக்கூடிய நேரத்திலே இன்பம் துன்பம் இரண்டும் கலந்த வாழ்க்கையிலே அல்லாஹ் நம்மை சோதித்து பார்க்குகிறான். நம்மளுக்கு அடிப்படையில் வாழ்ந்து மரணித்தோம் என்று சொன்னால் இங்கே வாழ்க்கையிலே சிறந்த ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். மரணித்தோம் என்று சொன்னால் இந்த உடலுக்கு மாத்திரமே, இந்த உடல் மட்டுமே அழியுமே தவிர நம்முடைய ஆன்மா என்றும் அழியாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே வாழும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்ட துன்பங்களுக்கும் இன்பங்களுக்கும் எப்படி நம்முடைய உள்ளத்தாலும் உடலாலும் அந்த இன்பத்தையோ துன்பத்தையோ உணர்கிறோமோ அதே நிலையில் தான் கபரிலும் வைக்கப்பட்ட பிறகு ஒரு நிலை எப்படின்னு சொன்னா, கபர்ல வச்ச உடனே அந்த ரெண்டு கபருடைய அந்த ஏதோ அகலமும் என்ன செய்யும், நம்முடைய விழா ஒன்றோடு நெருக்கக்கூடிய அளவிற்கு நெருக்கிவிடும். நல்ல ஆன்மாவாக இருக்கும் பட்சத்திலே அது விலகிவிடும். அல்லது என்று சொன்னால் அந்த அளவுக்கு கடுமையாக அது இரண்டு விழா எருக்களையும் என்ன பண்ணி நெருக்கிவிடும் கபரு. சுப்ஹானல்லாஹ், அந்த ஒரு சத்தத்தை கேட்டோம் சொன்னால் நம்ம யாரும் இங்க இருக்க முடியாது என்ற அளவுக்கு அல்லாஹ் சொல்றாங்க. கடுமையான ஒரு நிலை வரும். அந்த நேரத்தில் நாம் உணர வேண்டும், நம்முடைய ஆன்மாக்கு அங்கே நிச்சயமாக ஒரு உணர்ச்சியை அல்லாஹ் தருகிறான். இந்த உலகத்திலே வாழும் பொழுது அவன் சொன்ன கட்டையின் அடிப்படையை வாழ்ந்தோம் சொன்னா இங்கே இரண்டாம் கட்ட வாழ்க்கை இலகுவான நிலையிலே அழகிய முறையிலே நல்ல கண் நல்ல அல்லாஹ்வுடைய கண் கண் கண்ணியத்தோடு ஒரு நிலையிலே அந்த கபருடைய வாழ்க்கை தொடரும். மாறாக நாம் இந்த உலகத்திலே வாழும் பொழுது நம்முடைய மனோ இச்சையை பின்பற்றி வாழ்ந்தோம் என்று சொன்னால் அந்த இரண்டாம் கட்ட வாழ்க்கை இருக்கிறது. இதை பற்றி அபூசாமா கபரை பற்றி சொன்னால் தாடி நனையக்கூடிய அளவிற்கு என்ன பண்ணுவாங்க, அழுவாங்க. இந்த இடத்திலே அவன் வெற்றி பெற்று விட்டான் என்று சொன்னால் அடுத்து வரக்கூடிய அனைத்திலுமே அவன் வெற்றி பெற்று விடுவான் என்று சொல்லியும், இதிலே அவன் தோல்வியை சந்தித்து விட்டான் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கபருடைய மன்னரை வாழ்க்கைக்காக வேண்டி நினைத்து அதிக அளவில் என்ன பண்ணிருக்கிறாங்க, பிரார்த்தனை கேட்டு பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா நம்ம அப்படிதான் நினைக்கணும். நம்முடைய மூன்று கட்ட வாழ்க்கையிலும் அல்லாஹ் நம்ம நிரந்தரமாக வைத்திருப்போம். நம்முடைய ஆன்மாக்கு இன்பமோ துன்பமோ கிடைக்கும் என்பதை உனக்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். மாறாக அந்த இடத்திலே அவன் சொல்லக்கூடிய நான்காவது கேள்விக்குண்டான பதிலை விளங்கிக் கொண்டோம் என்று சொன்னா நாம் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையை உணர்ந்து கொள்ள முடியும். உன்னுடைய ரப்பு யார் என்று சொல்லப்படும் உன்னுடைய மார்க்கம், உன்னுடைய இறை தூதரை பற்றி கேட்கப்பட்ட பிறகு இது எவ்வாறு அறிந்து கொண்டாய் என்று கேட்கக்கூடிய கேள்விக்கு அவன் கொடுக்கக்கூடிய பதிலை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்க இருக்கக்கூடிய பேசக்கூடிய நானாக இருக்கட்டும், கேட்கக்கூடிய நீங்களாக இருக்கட்டும், இந்த கேள்விக்குண்டான பதில் நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நான்காவது கேள்வி, இந்த விடையை உன்னால் எப்படி சொல்ல முடிந்தது என்று கேட்கக்கூடிய நிலையிலே அவன் சொல்லுவானாம், நான் உலகத்திலே வாழும் பொழுது அல்லாஹ் வழங்கி வழங்கியிருந்த அந்த திருமறையை பிரித்தேன், அதை படித்தேன், படித்ததை உள்ளத்தால் உணர்ந்தேன், உள்ளத்தால் உணர்ந்தது மாத்திரமல்லாமல் அதை நான் நம்பிக்கை கொண்டேன். அந்த நம்பிக்கையினுடைய பிரதிபலிப்பை எப்படி நான் உண்டாக்கினேன் சொன்னால் அதை உண்மைப்படுத்தினேன், செயல்படுத்தினேன் என்று சொல்லுவானாம். இது போன்ற ஒரு நிலையிலே நாம் இன்று அளவிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோமா? ஏனென்று சொன்னால் இன்னும் வெகு விரைவில் நாமும் இது போன்ற ஒரு நிலையை கபரிலே நாமும் தனிமையாக தனிமைப்படுத்தக்கூடிய நிலை ஒன்றை சந்திக்க இருக்கிறோம். அந்த இடத்தை சந்திப்பதற்காக வேண்டி நாம் எந்த அளவிற்கு ஆயத்த பணியில் தயாராக இருக்கிறோம்? ஹய்யாலா சலா என்று தொழுகைக்கு அழைக்கப்படக்கூடிய நேரத்திலே, வெற்றியின் பக்கம் அழைக்கப்படக்கூடிய நேரத்திலே நம்முடைய உள்ளமும் நம்முடைய செயலும் எப்படி இருக்கிறது என்பதை சற்று சீர்தூக்கி பாருங்கள்.
அது போன்ற இடத்திலே அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அடிமையாக இருந்தால் இந்த இடம் சிறந்ததாக இருக்கும். அப்ப அல்லாஹ் சொல்லுவான் மேலிருந்து, என் அடிமை, என்னுடைய அடிமை, என்னுடைய அடியான் உண்மைப்படுத்தி விட்டான், அவனுக்கு சொர்க்கத்துடைய வாசல்களை விரித்து விடுங்கள், திறந்து விடுங்கள். அல்லாஹ் அல்லாஹ் சொல்லுவானா. அந்த நிலைக்கு ஒப்பான ஆளாக நாம் இருக்கிறோமா? நம்முடைய செயல் வடிவம் அது போன்ற நிலையில் இருக்கிறதா? சற்று சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. இது இந்த கடுமையான நிலையில் இந்த உலகத்தில் நமக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டால் நமக்கு தட்டி கொடுக்கவோ தாங்கி பிடிக்கவோ நிறைய பேர்கள் இருக்கிறார்கள், உதவி செய்வார்கள், அனைத்திலும் நமக்கு தோளோடு தோளாக நின்று உதவி புரிவார்கள். அங்கே நின்று நம்மால் தனிமையால் நம்மளுடைய அமல்கள் பாழாக்கப்பட்டு நாம் அந்த இடத்தை சந்தித்தால் நமக்கு உதவி செய்ய ஆள் இல்லை என்பதை சிந்தித்து பாருங்கள். மாறாக நீங்கள் இந்த உலகத்திலே வாழும் பொழுது அது போன்ற ஒரு நிலையில் வாழாமல் மரணத்தை தழுவினீர்கள் என்று சொன்னால் இந்த முதல் நிலையில் எப்படி இருக்கும் என்று சொன்னால், கண் தெரியாத காது கேளாத ஒரு வானவர்களால் உங்களுடைய பிடர் இந்த உங்களுடைய தலைக்கு பின்னால் உங்கள் பிடரிலே அடிக்கப்படுகிற ஒரு அடியினுடைய தன்மை மிக கடுமையாக இருக்கும். மலையினுடைய மலைகள் துகள்களாக மண்ணுகளாக மாறக்கூடிய அளவிற்கும் என்று சொல்லுவதால் அந்த